நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னி. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் செம்மறி ஆடு வெள்ளாடு தொடர்பான பதிவுகளை தான் நம்ம போட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம் பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் மொபைல் ஃபோனை எடுத்து நீள வாக்கில் பிடிக்காமல் குறுக்கு வாக்கில் பிடிச்சி நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை தெளிவாக 2 நிமிஷத்துக்கு குறையாமல் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க நண்பர்களே. உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம்பெறும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்படி நீங்கள் எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை நீங்கள் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களுடைய நம்பரை சப்ஸ்கிரைபர் வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்டிங் குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். சேனலில் போட முடியாத வளர்ப்பு குட்டிகள் உள்ளிட்ட விற்பனை பதிவுகளை நான் அந்த குரூப்பில் அனுப்புவேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இந்த விற்பனைக்கு இருக்கக்கூடிய இந்த கெடாக்களை பற்றி பார்ப்போம். இந்த கெடாக்கள் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. மொத்தம் 14 கடா இருக்குது. ஆவரேஜ் லைவ் வெயிட்டு 35 கிலோ இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விலை விவரம் தெரிவிக்கல. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்கள், நான் விலை விவரத்தை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய நம்பரை நான் டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் கூட நான் கொடுக்குறேன். வேணுன்றவங்க கால் பண்ணி கேட்டுங்க. எல்லாமே ஒரிஜினல் Nellur jodipi குட்டிகள். கூடூர் சந்தையில் நம்ம எடுத்து கொடுத்த குட்டிகள் தான் இது எல்லாமே. தேவைப்படுறவங்க சாரோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விலை பேசி எடுத்துக்கலாம். நண்பர்களே, நம்முடைய டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு மூட்டை ரெண்டு மூட்டைனா கூட அனுப்பி வைக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை அனுப்பும்போது நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகலாம். ஏன்னா நம்ம எதையுமே ஸ்டாக் வச்சுக்கிறது இல்லை, ஃப்ரெஷ்ஷாக போட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு மூட்டை ரெண்டு மூட்டைன்னு சொல்லும்போது நம்ம எம்எஸ்எஸ், ரதிமீனா இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் தான் நம்ம அனுப்ப முடியும். ரெகுலர் லாரி சர்வீஸில் நம்ம அனுப்ப முடியாது. ஒரு மூட்டை ரெண்டு மூட்டைன்னும் போது அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க. கூடுதலாக எடுக்கும்போது நம்ம லோக்கல் லாரி சர்வீசஸில் ரூட்டை பொறுத்து நம்ம போட்டு விட்டுடலாம். உங்களுக்கு வாடகை ரொம்பவே குறையும். ரதிமீனாவை பொறுத்த வரைக்கும் 130 ரூபா வாங்குறாங்க. எம்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 150 ரூபா, 160 ரூபான்னு சொல்லிவிட்டு டிஸ்டன்ஸை பொறுத்து வாங்குறாங்க. அதுக்காக தான் நம்ம 1600 ரூவா கொடுத்துருந்த மூட்டையை இப்போ 1500 ஆக்கிட்டோம். 100 ரூபா வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்காக நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி இப்போ கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ நண்பர்கள் கொஞ்சம் கூடுதலாக எடுக்க பாருங்கள். நம்ம லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுடலாம். கூடுதலாக எடுக்கும்போது டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உங்கள் இடத்துக்கே கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. நிறைய நண்பர்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, நான் சென்னை பக்கம்ன்றதுனால சென்னையிலேருந்து தான் ஃபீடு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, நம்ம வந்து ஈரோட்டில் தான் மிக்சிங் யூனிட் வச்சுருக்கோம். ஈரோட்டில் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி ஆகிட்டுருக்கு. இங்கே ஒரு 2.5லேருந்து 3 டன் அந்த அளவில் எடுக்கும்போது ஈரோட்டுக்கு 200 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே இருக்கும்போது நம்ம உங்களுக்கு டோர் டெலிவரியை நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு மூட்டைக்கு 1600 ரூவா வரும். அதாவது பர் கேஜி 32 ரூபாய்க்கு உங்கள் இடத்துக்கு வந்து சேர்ந்துடும்.